நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ குட்டீஸ் வந்து 97% பேருக்கு வந்து கையில போய் கிடைச்சிருச்சு. இன்னும் சில பேருக்கு வந்து கிடைக்காம இருக்கு. அது சில காரணங்களால அந்த கொரியர் ஆஃபீஸ்ல இருக்கதா சொல்றாங்க. அதுவும் கூடிய விரைவில் வந்து போய் கிடைச்சிரும்.
ஆமா, அதே மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்த அந்த ஆயிரக்கணக்கான நேர்களுக்கும் 25% தள்ளுபடியில விகடன் பிரசுர புத்தகங்கள் கொடுக்குறதா சொல்லியிருந்தோம்.
ம்.
நிறைய பேர் சென்னை புத்தக கண்காட்சியிலே போய் வாங்கியிருந்தீங்க. நேர்ல வந்து வாங்கணும்னு நினைக்கிற மக்களும் விகடன் அலுவலகத்துக்கு 757 அண்ணா சாலைக்கு நீங்க நேரடியாக வந்து வீக் டேஸ்ல அலுவலக நேரத்துல வந்து நீங்க வாங்கிக்கலாம் 25% தள்ளுபடியில. நீங்க வெளியூர்ல இருக்கீங்க, ஆன்லைன் மூலமா நீங்க வாங்கணும்னு பிரியப்பட்டீங்கன்னா books.vikatan.com இந்த இணையதளத்துக்கு நீங்க போங்க. எத்தனை புக் வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். நீங்க ஆர்டர் பண்ணிட்டு கடைசியில அந்த பேமெண்ட் வர்றப்ப ஆஃபர் கோடுன்னு ஒரு காலம் இருக்கும். அந்த காலத்துல நீங்க பேமெண்ட் பண்ணியிருந்தப்ப பேமெண்ட் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி ஜென்ரேட் ஆயிருக்கும். அந்த ஐடி அப்படியே காப்பி பண்ணி இந்த ஆஃபர் கோட்ல நீங்க போட்டீங்கன்னா 25% தள்ளுபடியில நீங்க புத்தகங்களை வந்து வாங்கிக்கலாம். ஒரு மாசம் வரைக்கும் தான் இது இருக்கும். அதனால சீக்கிரம் வாங்குறவங்க வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த 10 இபுக்கை எப்படி வாங்கணுங்கிற நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த 10 இபுக்கு வந்து அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனை நாங்கள் கொடுக்குறோம். லாகின் பண்ணி உடனே டவுன்லோட் பண்ணி நீங்க வச்சுக்கோங்க. என்னென்ன 10 புக்குன்னா, நடக்கட்டும் நாக்கு வியாபாரம், மந்திரச்சொல், தெய்வம் நீயன்றுணர், உங்களை பணக்காரராக்கும் புத்தகம், சுஜாதா தாட்ஸ், 101 ஒரு நிமிட கதைகள், டாப் 200 வரலாற்று மனிதர்கள், சித்தர்கள் வாழ்க்கை, தமிழ் சினிமாவில் பெண்கள், சாமானியனுக்கான சட்டங்கள். இந்த 10 புத்தகத்தோட இ புக்குடைய விலை எவ்வளோன்னா 1000 ரூபாய். அதை கட்டணம் இல்லாம நீங்க லைஃப் டைம் வந்து நீங்க வந்து படிச்சுக்கலாம்.
உங்க ரெஜிஸ்டர் அந்த இமெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ணி இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஆமா, அதே மாதிரி விகடன் ஆப் டவுன்லோட் பண்ணி ஒரு மாசத்துக்கான அந்த டிஜிட்டல் சப்ஸ்கிரிப்ஷனை நீங்க வந்து பயன்படுத்திக்கோங்க. அதை லாகின் பண்றப்பவே இந்த 10 புக் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்கேஸ் அடுத்த மாசம் நீங்க டவுன்லோட் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா நீங்க திருப்பி வந்து பணம் கொடுத்து பண்ற மாதிரி ஆயிடும். பணம் கொடுத்துன்னா அந்த லாகின் போறதுக்கு பணம் கொடுத்து அந்த 10 புக் டவுன்லோட் பண்ற மாதிரி ஆயிடும். ஆனால் உடனே டவுன்லோட் பண்ணி நீங்க வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா imperfectshow@vikatan.com அந்த மெயில் முகவரிக்கு உங்களுடைய கேள்வி நீங்க கேட்கலாம். இல்ல போன்ல கூட நீங்க வரலாம், வாட்ஸ்அப் இல்ல கால் பண்ணி கூட நீங்க வந்து பேசலாம்.
அந்த நம்பர் வந்து 7358389444.
சூப்பர், மனமா
மனப்பாடம் பண்ணிட்டேன், இப்பதான் பண்ணேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி சந்தேகங்களை கேட்கலாம், வாட்ஸ்அப் வழியாகவும் கேட்கலாம்.
ஆமா, உங்களுடைய அன்புக்கு மிகப்பெரிய நன்றிகள்.
நன்றி.
ஷோக்குள்ள போயிடலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. BBC ஆவணப்பட சர்ச்சை மோடி அரசாங்கத்தை தூங்க விடாமே செஞ்சிருக்கு. நார்த்லலாம் பிபிசி ஆவணப்படம்னாலே அவங்க பதறாங்க பிஜேபிக்காரங்க.
ம்.
இவன் பிளாக்லாம் மட்டும் அப்படி நீங்க பார்க்கலாம், அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுறீங்களே, இவர் ஆன்டி இந்தியன் அங்க சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, பாக்கட்டுமே, நீங்க தேட்டர்ல கூட நீங்க போடுங்க, அதெல்லாம் போட்டு மக்கள் வந்து பார்த்தாங்கன்னா மோடியோட இமேஜ் உயரத்தான் செய்யும் அப்படின்னு இருக்காரு.
ம். மோடியோட இமேஜ் உயருமா?
மோடியோட இமேஜ் உயரும்னா அப்ப JNUல அந்த மாணவர்கள் திருட்டப்ப ஏன் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணீங்க?
ம். உயர்ந்திருக்கும்ல அங்க கரண்ட் ஆஃப் பண்ணாம இருந்திருந்தா.
QR கோடு பார்த்தாவது மோடி இமேஜ் உயர்த்தலாம்னு அந்த மாணவர்கள் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ கல்லெழுதுக்கு விட்டு எறிஞ்சீங்க நீங்க.
ம். ம். விட்டிருந்தா அங்கேயும் உயர்ந்திருக்கும். இங்க தமிழ்நாட்டிலயும் அவர் வந்து எல்லா வீடியோவையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காருல்ல ட்விட்டர்ல.
ஆமா
இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி விட்டாருன்னா எல்லாரும் பார்ப்பாங்கல்ல, உயர்ந்துரும்ல மோடியோட இமேஜ்.
ஆமா, இந்த பக்கத்து மாநிலம் பாருங்க, கேரளால பிஜேபி எதிர்க்கிறாங்க.
ம்.
அங்க வந்து ஆளுங்கட்சி வந்து தெருவுக்கு தெரு திரையிட்ட போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க.
இல்ல இங்கேயுமே எதிர்க்கிறாங்க. இவரை தவிர எல்லாருமே வந்து எதிர்த்துட்டு தான் இருக்காங்க.
ஆமா
இவர் வந்து ஆனா வினோதமா யோசிச்சு மோடியோட இமேஜ் உயரும்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
உயரும் இருக்காரு. என்னன்னா
அந்த நேரு, KN Nehru வீடியோக்கு கீழே சப்டைட்டில் போட்டாங்கல்ல, அது மாதிரி இது ஹிந்தியில இருக்குல்ல, கீழே தமிழ்ல சப்டைட்டில் போட்டு போட்டு விடுங்க. அப்ப
போட்டுலாம் நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால அந்த லிங்க் கிடைக்காம அலைஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
அண்ணாமலையே மோடியோட இமேஜ் உயரும்னு நினைச்சாருன்னா அவர் ட்விட்டர் பேஜ்லயே கூட அந்த லிங்க் வந்து ஷேர் பண்ணலாம்.
ம். பண்ணலாம். ம்.
என்னன்னா அவருக்கு ஒரு கருத்து, அவருக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, கட்சின்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அரசாங்கம்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, வித்தியாச வித்தியாசமான ஸ்டேட்மெண்ட் வச்சு உருட்டிட்டு இருக்காரா இல்லையா?
ம். ஆமா, உருட்டிட்டு இருக்காங்க. இவர் அப்படி பேசுறாரு. ஆனா வந்து கிரண் ரிஜிஜு என்ன சொல்றாருன்னா, அந்த BBC documentary வந்து மத்திய அரசு தடை பண்றாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் உச்சநீதிமன்றத்துல பொதுநல வழக்கு போட்டிருந்தாங்கல்ல, அதெல்லாம் ஏன் போடுறீங்க, இதெல்லாம் நேரத்தை வீணடிக்காதீங்க, உச்சநீதிமன்றத்தோட பொன்னான நேரத்தை வந்து வீணடிக்க கூடாது அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு.
அவரு சொல்றாரு. இவர் சட்டத்துறை அமைச்சர்லாம் தாண்டி போயிட்டு இருக்காரு போல இருக்கு அண்ணாமலை.
ம். ஆமா, அவருக்கு வேற பதில் சொல்லிட்டு இருக்காங்க சட்டத்துறை அமைச்சருக்கு. பொன்னான நேரம்னு சொல்றீங்க, அது மாதிரி தானே நீதிபதிகளும் வந்து மதிப்பு மிக்கவங்க தானே, அவங்கள கொலீஜியம் வச்சு தேர்ந்தெடுக்காம ஏன் அப்படி, அதுக்கு ஏன் எதிரா இருக்கீங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க.
அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா இப்படி உருட்டுவாங்க, அப்படின்னா அப்படி வருவாங்க, அவ்வளவுதான் ஸ்டேட்மெண்ட். இன்னொன்னு என்னன்னா, நார்த் இந்தியால ஃபுல்லா அந்த பதான கடுமையான எதிர்ப்பு.
ம். ம்.
பிஜேபி ஆள்ற மாநிலங்கள்ல அப்படி உருவமெல்லாம் எரிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப என்ன தெரியுமா ஆயிடுச்சு, ரிவர்ஸ் ஆயிடுச்சு,
ஆமா, இந்தியா ஃபுல்லா அந்த படம் ஹிட் ஆயிருச்சு.
ஹிட் ஆயிடுச்சு. பாலிவுட்டே எதிர்பாராத அளவுக்கு பயங்கர ஹிட்.
ம்.
500 கோடி வசூல்லாம் தகவல்லாம் வருது 4-5 நாட்கள்ல.
ஆமா. ம். இதுக்கு இந்த வெற்றிக்கு காரணம் என்னன்னு சொல்றாங்கன்னா, அந்த ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸும் அதை இவங்க பிஜேபி காரங்க எதிர்த்ததும் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த படத்தோட கதையே ஏதோ தேசப்பற்றுள்ள கதை தானா, அப்ப அதே எதிர்க்கிறாங்களான்னு வேற ஒரு கேள்வி இருக்கான்.
ம். <laughs> ஓஹோ, அந்த மாதிரிலாம் வேற இருக்கா? ம்.
ஆமா, இப்ப எது கை வச்சாலுமே ஒன்னும் தசு புசுன்ல போகுது இவங்களுக்கு.
ம். அந்த EVKS இளங்கோவனும் நேருவும் வந்து பேசிட்டு இருக்க வீடியோ பிஜேபியில எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்கல்ல, இன்னைக்கு ஏவா வேலு என்ன சொல்லியிருக்காருன்னா, அது வந்து அந்த செயல் வீரர்கள் கூட்டத்துக்கு தான் ஏற்பாடு பண்ணிட்டீங்களான்னு வந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இவங்க ஏதோ பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வேற மாதிரி மாத்தி விட்டு மார்பிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் EVKS இளங்கோவனும் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொன்னா சரி வராது, என் ரேஞ்சே வேற, அதனால வந்து இதெல்லாம் பெருசுபடுத்தாதீங்க, அதுல நாங்க பேசுறதே ஒண்ணுமே கேட்கல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம். ஆமா, அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, ஏவா வேலு வந்து சொல்லியிருக்காருல மாஃபிங் பண்ணதுன்னு, அதை நிரூபிச்சுட்டாருன்னா நான் அரசியலை விட்டு போக தயாரா இருக்கேன்னு சவால் விட்டுருக்காரு.
ம்ஹும்.
திமுக கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு இது, பயன்படுத்திக்கணும்.
ஆமா, பயன்படுத்திக்கணும். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, டிஆர் பாலு வீடியோவும் ஒண்ணு வந்து நேத்து பிஜேபியில இருந்து பரப்பிட்டு இருந்தாங்க. என்னன்னா, நான் 100 வருஷம் இந்து கோயிலை இடிச்சிருக்கேன், லக்ஷ்மி கோயிலை இடிச்சிருக்கேன், அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு. அந்த பகுதியை கட் பண்ணி எல்லா பிஜேபிக்காரங்க அண்ணாமலை, ஹெச் ராஜான்னு எல்லாரும் போட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அந்த முழு வீடியோ வந்து திமுகல இருந்து எல்லாரும் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல வந்து நான் மசூதியை இடிச்சிருக்கேன், சர்ச்சை இடிச்சிருக்கேன், அதை விட நான் பெருசா வந்து கட்டி கொடுத்துருக்கேன், இடிச்சிருந்தா கூட அந்த கோயில்லாம் வந்து நான் அதை விட பெருசா அழகா வந்து கட்டி கொடுத்துருக்கேன், ரோடு போடுறதுக்காக வளர்ச்சி திட்டங்களுக்காக வந்து மத்திய அமைச்சர் இருந்தப்ப இடிச்சிருக்கேங்கிற மாதிரி ஃபுல் வீடியோவை போட்டு.
ஆமா. இப்ப எதுக்கு பழைய பஞ்சாங்கத்தெல்லாம் பேசிட்டு இருக்காருன்னு தெரியல டிஆர் பாலு. அவர் அப்ப அமைச்சரா இருந்தாரு, ஓகே. இப்ப என்னவோ கரண்ட்ல தானே பேசணும். நான் அப்ப இடிச்சேன், கோயில் இடிச்சேன்னு சுதாரிச்சுட்டு அப்புறம் சொல்றாரு, நான் வந்து மசூதியும் இடிச்சிருக்கேன், நான் வந்து மாதா கோயிலையும் இடிச்சிருக்கேன்.
ம்.
இப்ப 2 நாளைக்கு முன்னாடி தானே சொன்னாரு, என் தலைவரை பத்தி பேசுனா கையை வெட்டுவேன் அப்படின்னாரு.
ம். கையை வெட்டுவேன்னாரு.
ஏன்னா பதவியோடைய உச்சத்தில் இருக்காங்க போல இருக்கு திமுகவினர்.
ம்.
அப்படியே மமதியில தான் அப்படியே வந்து எல்லாம் வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆனா வந்து அந்த வீடியோ அதை மட்டும் கட் பண்ணி பரப்புறது தான் வந்து பிஜேபியோட வேலைன்னு இப்போ உடன்பிறப்புகள்லாம் கிளம்பியிருக்காங்க.
ஆனா வந்து அதை ஆமா சரி, இந்த அண்ணாமலை பக்கம் வரும்.
ம். ம்.
அண்ணாமலை சொல்லியிருக்காருல்ல, ஏவாவேல் வந்து நிரூபிச்சுட்டாருன்னா அரசியல் விட்டே விலக தயார்.
ம். ம்.
அது உண்மைன்னா கே நேரு பேசுனதுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் மன்னிப்பு கேட்கணும்னு வேற சொல்லியிருக்காரு. இப்ப யோசிச்சு பாருங்களேன், மேடையில ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, முத்துசாமி ஏவாவேல் யாருக்காக பேசுறாரு?
ஓஹோ.
ஈவி கே செல்வனுக்காக பேசுறாரு.
ம்.
ஈவி கேஸே அவர் பேச்ச கேட்கிறான்னா கீழே இருக்கவங்க யாரு கேட்பா? லாஜிக்கா இல்லையா?
ம்.
இவங்க பப்ளிக் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராட்டஜியை பப்ளிக்கா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
ஒரு மேடை நாகரிகம் கிடையாது.
அதுவும் மைக் இருக்கிறது வேற தெரியல, தெரியாம வந்து அவர் பேசிட்டாரு.
ஆமா
அதனால வந்து இப்ப அதிமுக பிஜேபில இருந்து கிளம்பியிருக்காங்க, பணத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க, வாக்குச்சாவடியெல்லாம் வேற கேப்சர் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு.
ஆமா. ம்
ஜெயக்குமாரை பத்தி பேசும்போது அந்த அவரோட நில அபகரிப்பு வழக்கை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ரத்து பண்ணிட்டாங்க.
ம்
அது தமிழ்நாடு அரசு வந்து இப்போ உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு வந்து போயிருக்காங்க.
ம் போயிருக்காங்க.
பார்ப்போம்.
ஜெயக்குமார் உள்ள தள்ளணுங்கிற நோக்கங்கிறது தெளிவா தெரியுது.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, திமுக கூட்டணி இருக்காங்கல்ல பாருங்க, திமுக கூட்டணியில வேட்பாளர் அறிவிச்சு பிரச்சாரமே ஈடுபட்டு மேடையில ஸ்ட்ராட்டஜி எல்லாம் போட்டு மாட்டிக்கிறாங்க.
ம்.
வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க, அவரும் 3ஆம் தேதி போய் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாரு EVKS.
ம்.
தேமுதிக அறிவிச்சாச்சு, 168 பேர் பணிக்குழு மெம்பர்ஸ்.
ம்.
இந்த சைடு டிடிவி அறிவிச்சாச்சு, நாம் தலைவரும் அறிவிச்சாச்சு.
நாத்தாக்கா நாம் தமிழரும் அறிவிச்சாச்சு.
சரி, எதிர்கட்சி சொல்லிட்டு இருக்காரு யாரு? அதிமுக தான். இது வரைக்கும் அறிவிக்கவே இல்லை.
ம்.
நீ வேட்புமனுவே ஆரம்பமாயிருச்சு.
ஆமா. ஆனா அதிமுகல இருந்து அந்த வேட்பு மனு எல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்களாம். ஒரு 48 பேர் வாங்கிட்டு போயிருக்காங்களாம், சுயேட்சைகள் எல்லாம் சேர்ந்து.
ம் ம்
இன்னைக்குதான் ஆரம்பிக்குது வேட்புமனு தாக்கல். பார்ப்போம், 7ஆம் தேதி தான் முடியுது, அதுக்குள்ள அறிவிச்சிருவாங்களா?
இன்னைக்கு வேற பிஜேபி வந்து ஆலோசனை கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு.
ம்.
அண்ணாமலை வேற ஒரு நாட்கள்ல முடிவு செய்வோம்னு சொல்லிட்டு தோ கிலோமீட்டர்ல முடிவு செய்வோம், தோ கிலோமீட்டர்ல முடிவு செய்வோம் அப்படின்னு நடந்து நடந்து போய்கிட்டு இருக்காரு. யாருக்கு ஆதரவுன்ட்டு.
ம்.
ஓபிஎஸ் இபிஎஸ் இது வரைக்கும் ரெண்டு பேரும் வேட்பாளர் அறிவிக்கவே இல்லை. ஆனா ரெண்டு பேரும் வேட்பாளர் அறிவிக்க போறதா சொல்றாங்க.
ம்.
பிஜேபி மௌனமா இருக்கு. ஆனா இவங்கதான் வந்து நாங்க இடைத்தேர்தலாம் வரட்டும், ஆட்சி கலைங்க, நாங்க ஜெயிச்சு கட்டுறோம் ஜெயிச்சு கட்டுறோம்னு சொன்னாங்க.
ம்.
சரி, இடைத்தேர்தல் வந்திருக்குல்ல.
வேட்பாளர் அறிவிங்க அப்படின்னா லேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
இப்ப இந்த ஆலோசனை கூட்டங்கிறது வந்து ஒரு பெரிய ட்ரெண்டா மாறிடுச்சு போல. டெய்லியும் ஆலோசனை கூட்டம் நடக்குது.
நம்ம நாளைக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் போடுறோம், நானும் நீ உட்காந்து பேசுறோம்,
ஆமா, பேசுறோம்.
டெய்லி பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆமா, டெய்லி நம்மளும் தான் ஆலோசனை கூட்டம் போட்டுட்டு இருக்கோம்.
அதேதான்.
அதான் அது மாதிரி அதே மாதிரி இன்னொரு ட்ரெண்ட் இந்த பாத யாத்திரை, பாரத் ஜோடோ யாத்திரை வந்து முடிஞ்சிச்சா, இப்போ வந்து இன்னொரு பாத யாத்திரை.
ம்
ஆனா வந்து அது பழனிக்கு பாத யாத்திரை.
ம்
வானதி வந்து கிளம்பியிருக்காங்க கோயம்புத்தூர்ல இருந்து.
ம்
நாட்டு மக்களும் பிரதமர் மோடியும் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த பாத யாத்திரையா.
நாட்டு மக்களும்
பிரதமர் மோடியும் அவர் இந்த நாட்டுல வரலையா? எல்லாம் தானே கவர் ஆகும் நாட்டு மக்கள்ல.
எல்லாமே கவர் ஆகணும். ஆனா அக்கா வந்து அப்படி ஈரோடு கிழக்கு பக்கம் போனா கூட அது வாக்குகளை அறிவுடை ஆகும். அக்கா வேற ஒரு ரூட்ல வந்து போயிட்டு இருக்காங்க.
ம். ம்ஹும்.
மல்லிகார்ஜுன கார்கே இருக்கார்ல, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர், அவர் தலைவரானதுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு வரவே இல்லை.
ம். ம்.
இப்ப இந்த பிரச்சாரத்துக்கு வரப்போறதா வந்து சொல்றாங்க.
அப்படியா?
பிப்ரவரி 2ஆம் வாரத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள்லாம் ஏற்பாடு பண்றாங்களாம். அதுல திருமாவளவன், கம்யூனிஸ்ட், கூட்டணி கட்சி எல்லாருமே மேடையேறாங்க.
ம். ம். ம்.
அதுல 2024 கூட்டணி சேர போற ஒரு கட்சியும் மேடை ஏறுறாங்க.
ம். அதுதான் இப்பவே சேர்ந்துட்டாருல காங்கிரஸ்க்கு ஆதரவுன்ட்டு.
யாரு? காங்கிரஸ்க்கு தான் ஆதரவு, திமுக ஆதரவுன்னு சொல்லலைல.
காங்கிரஸ்க்கு ஆதரவுனா தமிழ்நாட்டுல திமுகவுக்கும் ஆதரிச்சு தானே ஆகணும்.
ஆமா,
அதனால கமல் வந்து மேடை ஏற போறாரா?
கமல் வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் கூட ஒரே மேடையில ஏற போறாருங்கிறாங்க இந்த பிப்ரவரி 2ஆம் வாரத்துல.
ம். நீங்க மல்லிகார்ஜுன கார்கே வராருன்னு சொன்னீங்கல்ல, இங்க அவருக்கு யார் முதல்ல மாலை போடுறதுன்னு கோஷ்டி சண்டைல வரும். எல்லாரும் இல்ல நான் தான் போடுவேன் நான் தான் போடுவேன்னு அடிச்சுக்குவாங்க.
ஆமா, வடக்குல எப்படி மங்கி பாத்துன்னு சொல்லிட்டு மக்களோட உரையாற்றுவாரோ, மக்கள் கேட்ட கேள்விகள்லாம் உரையாற்றுவாரோ, அதே மாதிரி இவங்க வந்து தெற்குல வந்து உங்களில் ஒருவன் சொல்லிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து மக்கள் கேட்ட கேள்வியெல்லாம் பதிலாம் சொல்லுவாரு.
அதான் மோடி வந்து ஆடியோ தானே, நான் வீடியோவே வரேன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்திருக்காரு.
ஆமா, அது ஒரு கேள்வி, மிக முக்கியமான கேள்வி, எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி. அதை கேள்வி கிட்ட பதில் சொல்லியிருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின்.
ம்.
ஆளுநருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்த நீங்கள் அவர் கொடுத்த தேநீர் விருந்தில் கலந்து கொள்ளலாமா, இது பின்வாங்கல் இல்லையா அப்படிங்கிறது கேள்வி. ஆஹா, சரியான கேள்வி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கா பதில் சொல்லியிருக்காரு அவரு.
ம். ம்.
ஆளுநருக்கு எதிராக நாங்க தீர்மானம் கொண்டு வரல, ஆளுநர் படிச்ச அந்த உரையை வந்து சில சேர்த்துட்டாரு, நீக்கிட்டாரு, அதற்கு எதிராக தான் நாங்க வந்து தீர்மானத்தை கொண்டு வந்தோம். இன்னொன்னு என்னன்னா, இது காலங்காலமாக நடக்கிற மரபு மாண்பு, அதனால வந்து அதுல கலந்துக்கிறது முன்வாங்கலும் இல்லை பின்வாங்கலும் இல்லை, எந்த சமரசமும் இல்லை.
பின்வாங்கலும் இல்லை.
பாத்தியா?
சமரசமும் இல்லை. ஆனா வந்து கொஞ்ச நாளா கொஞ்சம் நல்லா சிரிச்சு பேசுறாங்க. நேத்து கூட அந்த காந்தி நினைவிடத்துல வந்து 2 பேரும் ஒன்னாதான் சேர்ந்து அந்த மலரஞ்சலி எல்லாம் செலுத்துனாங்க.
ஆமா
அப்புறம் அந்த காந்தியும் உலக அமைதியும் அப்படிங்கிற அந்த புகைப்பட கண்காட்சியும் ஒன்னாதான் திறந்து வச்சாங்க.
ஆமா
கொஞ்சம் சுமூகமா தானே போயிட்டு இருக்காங்க.
ஆமா, விட்டா கொஞ்சம் இந்த நாட்டு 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 டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க.
2 பேரும் சேர்ந்து ஆட ஆரம்பிச்சிருவாங்களா?
ஓகே, ஆனா என்னன்னா இந்த கவர்னருக்கும் முதல்வருக்கும் இருக்க உறவு இருக்குல்ல, ஆளும் அரசுக்கும் இருக்க உறவு வந்து கணவன் மனைவி உறவு மாதிரிதான்.
ம்ஹும்.
சண்டை போட்டுப்பாங்க, டக்குன்னு சேர்ந்துப்பாங்க, திருப்பி சண்டை போட்டுப்பாங்க. இப்ப கேரளால நீங்க பாருங்களேன், அவர் பல்கலைக்கழக துணைவேந்தர்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராகவே தீர்மானம் பண்ணி அவருக்கே அனுப்பிச்சு விட்டாங்க.
ம். ம்.
ஆனா இப்ப சட்டமன்றத்துல பாருங்க, பிஜேபிக்கு எதிராகவே அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, அரசாங்கம் எழுதி கொடுத்த உரைய.
ம். பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா தெலுங்கானால வந்து இன்னும் அந்த சண்டை வந்து அப்படியே தான் இருக்கு. பாப்போம் அங்க என்னன்னா ஆளுநர் தமிழிசை இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து 3ஆம் தேதி தொடங்க போகுது.
அங்க அங்க ம் ம்
அதை வந்து இவங்க வந்து அனுப்பிச்சிருக்காங்க, அரசு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதுலலாம் நான் சைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க போல ஆளுநர்.
ம்
உடனே அவங்க கோர்ட்டுக்கு போயிட்டாங்க, சைன் பண்ணாதானே கூட்டத்தொடரே ஆரம்பிக்க முடியும்னு.
ம்
கோர்ட்ல வந்து இதெல்லாம் ஏன்பா கோர்ட்டுக்கு கொண்டு வரீங்க, பேசி தீர்த்துக்குங்கன்னொன்னே ஆளுநர் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து என்னைய பேச விடணும், எனக்கான உரிமையை கொடுக்கணும், கொடுக்குறேன்னு எழுதி கொடுங்க, அப்புறம் வந்து நான் கையெழுத்து போடுறேன்ட்டு இருக்காங்க.
ம் ம்
ஏன்னா போன வருஷம் என்ன ஆயிருக்கு, இவங்களை பேசவே விடலை போல.
ம் ஆமா
கேட்டதுக்கு போன கூட்டத்தொடர் தொடர்ச்சி தான் இது, இதுல நீங்க திரும்பலாம் வந்து பேச வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அக்கா பிளான் பண்ணி நான் கையெழுத்து போட மாட்டேன்னு இருந்து இப்ப கையெழுத்து எழுதி வாங்கிட்டாங்க.
ஆமா, நான் வந்து பேசியே ஆகணும் அப்படிங்கிறாங்க. பட் ஆளுநர் உரை இப்போ வருஷத்துல முதல் கூட்டத்தொடர்ல எல்லா மாநிலங்களையுமே ஆளுநர் உரையோட தான் தொடங்கும். ஆனா தெலுங்கானால மட்டும் போன வருஷம் நடந்துச்சா அதோடைய கூட்டத்தொடர் தான் சொல்லிட்டு போன வருஷம் ஏமாத்திட்டாங்க அக்காவை. அக்காவை எல்லாத்தையும் ஏமாத்திட்டாங்க.
இந்த வாட்டி என்னை ஏமாத்த முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதை வாங்கியிருக்காங்க, தன்னோட உரிமையை வந்து வாங்கியிருக்காங்க.
ஓகே, இன்னைக்கு காலையில சென்னையில ஒரு பிரச்சனை.
ம்.
அந்த பேனா சிலை இருக்குல்ல, அதை நிறுவலாமா வேணாமான்னு சொல்லிட்டு மக்கள் கருத்து கேட்பு, அது வந்து பயங்கர சலசலப்பு ஏற்படுத்தி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.
ம். ம். ஆமா, அதுக்கு வந்து சட்ட பஞ்சாயத்தின் இயக்கம் உள்ளிட்ட பல இயக்கங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க.
ம்
அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சு எல்லாரும் பேசும்போது கீழே இருந்த திமுக ஆதரவாளர்கள்லாம் போ போ போங்கிற மாதிரி கூச்சலிட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க, பேசவே விடாம இருந்திருக்காங்க.
ஆமா, மிரட்டுற துணியில எல்லாம் வந்து பேசியிருக்காங்க.
ஆமா, சீமானும் வந்து பேசினாரு.
ஆமா, அவர் என்ன பேசினாருன்னா, பேனாவை வச்சா நான் உடைப்பேன், கடல்ல உன்னை புதைக்க விட்டதே தப்பு, பள்ளிக்கூட சீரமைக்க காசு இல்ல, பேனா வைக்க மட்டும் காசு இருக்கா அப்படின்னு அண்ணன் வந்து ஸ்ட்ராங்கா கேட்டிருக்காரு.
ம். ம்.
அது மிகப்பெரிய சலசலப்பாயிருக்காங்க.
கேட்டிருக்காரு. ஆமா, 13 மீனவ கிராமங்கள் வந்து இதனால பாதிக்கும், பவளப்பாறை பாதிக்கும், மீன்களே வராது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு.
ம்
அதுக்குள்ள போய் நீங்க பேனா வைக்கணும்னா கல்லை கொட்டணும், மண்ணை கொட்டணும், அது அழுத்தம் வரும். அதனால அங்க இருக்கிற பவளப்பாறைகள் பாதிக்கப்படும். உனக்கு எதை பத்தி அக்கறை இருந்திருக்கு? உனக்கு எதை பத்தி அக்கறை இருக்கு? உங்களை கடற்கரையில புதைக்க விட்டது தப்பு, தெரியுதா? கடற்கரையில புதைக்க நீங்க ஒரு பேனா போய் ஒரு நாள் நான் வந்து புதைக்கிறேன்.
திருவள்ளுவர் சிலையை பத்தி கேட்கும்போது கூட, வெளியே வந்து பத்திரிகையாளர் கேட்கும்போது கூட, அது பாறை மேலதான் வச்சாங்க, இது நீ கடல்ல கல்லை கொட்டி தான் நீ வைக்கணும், வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ஆமா, ஃபுல்லா ஒருமையிலாம் திட்டியிருக்காரு திமுகவை.
நீ வேற ஆமா, கலைஞர் சிலையை வைக்கிறது நாங்க கூட வரவேற்கிறோம் நினைவிடமா, ஆனா வந்து வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க, கடலுக்குள்ள வச்சா நான் நிச்சயம் உடைப்பேங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ஆமா, அது வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு டிஎம்கே இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த சைடு வந்து சீமானுக்கு ஆதரவாக பிஜேபி அதிமுக எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க இப்ப அவங்க.
ம். ஆமா, கீழ இருந்து வந்து நீங்க என்ன பண்ணீங்க, நீங்களும் வன்முறை தான் பண்ணீங்கன்னு சொல்லி நாம் தமிழர்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா,
பாப்போம் இது என்ன எந்த வழியில போகுதுன்ட்டு.
இன்னொரு பக்கம் திமுக பத்தி பேசுறப்ப இந்த திமுக வந்து திராவிட மாடல், இது பெரியாருடைய ஆட்சிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனா ஒன்றிய கவுன்சிலர் பதவி கொடுத்து வச்ச ஒருத்தரே வந்து வன்கொடுமையை தூண்டுற வகையில் வந்து பேசியிருந்தாரு.
ஆமா,
அவரை கட்சியை விட்டு மட்டும்தான் சஸ்பெண்ட் பண்ணுவீங்களா, அரசுலாம் பண்ண மாட்டீங்களான்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல தொடர் அழுத்தம். அதற்கு பிறகுதான் கைது செஞ்சிருக்காங்க அவரை.
ம். ஆமா, அந்த கைது வந்து நேற்று நடந்திருக்கு. ஒன்றிய செயலாளர் மாணிக்கம் வந்து கைது பண்ணியிருக்காங்க. SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே வந்து கைது பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியா இந்த மாதிரி கைதுகள் அடிக்கடி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முதல்வர் வந்து நிம்மதியா தூங்கலாம், கட்சி கண்ட்ரோலுக்குள்ள வரும். இந்த சம்பவத்துல நடந்த மாதிரி அடுத்தடுத்து நடந்துக்கிறாங்களான்னு பார்ப்போம்.
கட்சி கண்ட்ரோல் வரும்னு இன்னுமா நீ நம்பிக்கிட்டு இருக்க? அவரே ஞாயிற்றுக்கிழமை ஜிம்ல போய் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காவுல. இங்க
எதுக்கு கட்சியை கண்ட்ரோல்ல கொண்டு வரதுக்கா?
ஸ்ட்ரெஸ் ஆக்குறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஸ்ட்ரெஸ் அதுல போய் இறக்குறேன் அங்க போய்
இல்ல, இந்த மாதிரி அதிரடியா நடவடிக்கை எடுத்தாங்கன்னா ஓரளவாவது வரும்ல. ஆனா வந்து இந்த விஷயத்துல மட்டும்தான் எடுத்திருக்காங்க, பாப்போம்.
அதிரடி நடவடிக்கைனா முதல்ல கட்சிக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறப்ப அவர் யாரு என்ன கட்சியோட கொள்கைக்கு தொடர்பா பேசுவாரா அப்படின்னு வந்து கொடுக்கலாம் அவருக்கு.
ம். ம். ம்.
இப்படி சாதி பிரிவு அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, அங்க உள்ள மக்கள்லாம் அப்படியே வாயடைச்சு போய் நின்னாங்க. அவர் அவ்வளவு பேசுறாரு, ஆனா திரும்ப உள்ளவங்க பேசவே முடியாத ஒரு சூழ்நிலை தான் அங்க இருந்தது.
ஆமா ஆமா, அவங்க இப்போ மிரட்டுறாங்களா இல்லையா, நீ வேலை யாருமே இங்க வேலைக்கு போக முடியாது, ஒட்டுமொத்த கூட்டத்துல மிரட்டுறாங்க, இன்னும் அடிமைப்படுத்தணும் தான் நினைக்கிறாங்க.
ம். ஆமா.
இன்னொன்னு என்னன்னா, சசிகலா வந்து கேவியட் மனு போட்டுறாங்க உச்ச நீதிமன்றத்துல ஆல்ரெடி.
எதுக்கு?
இல்ல இல்ல, அது பொதுக்குழு வழக்கு கிடையாது இது. இவங்க என்னன்னா,
இல்ல, அதுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்ல.
ஆமா, ஜெயலலிதா மறைஞ்சதுக்கு பிறகு அதிமுகவோட பொதுச் செயலாளர் சசிகலா, துணை பொதுச் செயலாளர் தினகரன்னு பொதுக்குழுவால தேர்வு செய்யப்பட்டாங்க.
சரி, வேற என்ன கேவியட் பண்ணும்? ஆ. ம்.
திருப்பி எடப்பாடி பழனிசாமி வந்த உடனே பொதுக்குழுவை கூட்டி ரெண்டு பேர் கட்சி விட்டே தூக்கிட்டாரு.
ம்.
அதற்கு எதிராக சென்னை சிவில் கோர்ட்ல சசிகலா வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க.
ஓ.
சிவில் கோர்ட் வந்து இதுக்கு முகாந்திரமே இல்லை, எடுத்துட்டு போங்கன்ட்டாங்க. இப்ப வந்து ஸ்மால் நம்பி வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க.
ஆ.
அதுக்குள்ள உச்ச நீதிமன்றத்தில் கேவிட் மனு போட்டிருக்காங்க. இந்த வழக்கு என்னை கேட்காம யாராவது வழக்கு போட்டாங்கன்னா விசாரிக்க கூடாது, இப்பயே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓஹோ. இவங்க வந்து அப்ப போட்ட பொதுக்குழுக்கு இப்ப வந்து கேவியட் மனு எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
இப்ப இருக்கிற பொதுக்குழு வழக்கே முடியுமா முடியாதா, எப்ப தீர்ப்பு வரும்னு தெரியாம உட்காந்துருக்காங்க.
தீர்ப்பு தான் பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினத்தன்னைக்கு சேர்த்து வைக்கிறாங்களாமே.
பிப்ரவரி 2வது வாரம்னு சொல்லியிருக்காங்க. பாப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு.
ரெண்டாவது வாரம் தான் வருது. இப்ப 7ஆம் தேதிக்குள்ள முடிவு சொல்லணுமா இல்லையா அவங்களுக்கு?
ம்.
அப்பதான் ரெட்டலை கிடைக்கும்.
ம். ஆமாக்கா.
ரெட்டலை வந்து ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஹீரோ வந்து ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ கிடையாது, சசிகலாவோ கிடையாது, தினகரனும் கிடையாது. அந்த ரெட்டலை தான்.
ம்.
அதுக்குதான் மக்கள் வாக்கு குத்துவாங்க.
ஆமா. குத்துவாங்க. ஆனா இந்த ஈரோடு கிழக்குல வந்து கிடைக்கவே கிடைக்காது போல. 2 பேருக்குமே வேற வேற சின்னம் தான் கிடைக்கும் போல.
ஆமா, இப்போ ஓபிஎஸ் என்ன சின்னம் கேட்பாரு?
போற போக்க பார்த்தா. ம். ஓபிஎஸ் என்ன சின்னம் கேட்பாரு? நீங்க ஏதோ யோசிச்சு வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களே சொல்லிடுங்க.
இல்ல நம்ம மக்கள்கிட்ட கேட்போம்.
நீங்களே கமெண்ட்ல.
ஓபிஎஸ் இந்த சின்னத்துல நிக்கலாம், இபிஎஸ் இந்த சின்னத்துல நிக்கலாம்னு சொல்லி நீங்களே சஜஷன் கொடுங்க, நிச்சயம் அவங்களாம் பார்ப்பாங்க.
ஆமா. ம். ஆமா. கமெண்ட்ல போடுங்க.
ஆமா, செல்லூர் ராஜு வேற சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன சொல்றாருன்னா, நாங்க எதுக்கு வெயிட் பண்றோம்னா அந்த ரெட்டலை கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க வெயிட் பண்றோம்.
ஓ! அப்ப இந்த தேர்தல்ல போட்டியிட மாட்டாங்களா?
இல்ல அது வழக்கு விசாரணை வருதா இல்லையாப்பா?
சொல்றாரு. இல்ல கிடைக்கலன்னா வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்களா?
கிடைக்கலன்னா வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இன்னொன்னு, நாளைக்கு வந்து மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்ய போறாங்க. ரெண்டு அவையும் கூட்டி, மக்களவை மாநிலங்களவை இந்த ரெண்டு அவையும் கூட்டி குடியரசுத் தலைவர் வந்து உரை நிகழ்த்துறாரு. அதற்கு பிறகு நிர்மலா சீதாராமனுடைய உரை இருக்குங்கிறாங்க.
ம்.
நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு மக்கள்கிட்ட. ஏன்னா இந்த 5 ஆண்டுகள்ல முழு நீள பட்ஜெட் இப்பதான் கொடுக்க முடியும், முழு ஆண்டு பட்ஜெட்.
ஆமா. ஏன்னா அடுத்த வருஷம் இடைக்கால பட்ஜெட் தான் வரும். ஏன்னா எலெக்ஷன் வர்றதுனால.
ஆமா,
இதுல நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கும்னு சொல்றாங்க. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
முக்கியமா என்னன்னா இந்த வருமான வரி உச்ச வரம்பு 2014 இருந்து மாத்தவே இல்லை அந்த 2 லட்சத்தை அதையாவது எக்ஸ்டெண்ட் பண்ணணும், அதை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை இருக்கு.
ம். ம்ஹ்ம்.
பாப்போம் குறைப்பாங்களா என்னங்கிறது. ஹிண்டன்பர்க் வந்து அதானி குழுமம் வந்து பங்குச்சந்தை ஏமாத்தி தான் இவ்வளவு லாபம் சம்பாதிச்சாங்கன்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு அதானியுடைய அந்த ஷேர்ஸ் எல்லாமே கடும் சரிவு. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து எல்ஐசியும் இந்த சைடு எஸ்பிஐயும் தான் பார்த்தாங்க.
எஸ்பிஐ.
ஏன்னா ரெண்டு பேரும் தான் நிறைய முதலீடு பண்ணியிருக்காங்க அதானி குழுமத்துல, அதனால அவங்க கிட்ட இருந்தது மொத்தமும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. எஸ்பிஐயும் எல்ஐசியும் சம்மந்தமே இல்லாம.
ஆமா.
இப்ப எல்ஐசி இந்த விளக்கம் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய மொத்த இதுல 0.975% மட்டும் தான் அதானி இதுல வந்து நாங்க போட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம், முதலீடு பண்ணியிருந்தோம். அதுவும் எவ்வளோன்னா 30,000 சொச்சம் தான். அது இப்ப 56,000 30,000 கோடி சொச்சம் தான்.
30,000 கோடி. அதான் 30,000 ரூபா.
ஆமா ஆமா,
சரி.
30,127 கோடி தான் முதலீடு பண்ணியிருக்கோம் அதுல. அது இப்ப வந்து 56,000 கோடியா இருக்கு.
ம்ஹ்ம்.
அதனால யாரும் பயப்பட வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1% கீழே தான் நாங்க முதலீடு பண்ணியிருக்கோம், அதனால எல்ஐசி நீங்க வந்து ஸ்ட்ராங்கா நம்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம். சொல்லியிருக்காங்க. பார்ப்போம்.
ஆனா இப்ப அவங்க ரெண்டு பேரும் கடந்த 10 வருஷமா நாட்டு நாடுன்னு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அதானியும்
மோடியும். இப்ப பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
வரப்போறது ஒரே ஒரு 500 ஓவா.
இதுல நோட்டு என்ற சத்தம் வேற.
உலகத்துல எல்லாமே டெம்பரவரி தான்.
வேர்ல்டு எனக்கு நீயே டெம்பரவரி தான்டா.
அந்த காலத்துல பொய் சொன்னா சாமி கண்ணை குத்திடுன்னு சொல்லி நம்மளை பயமுறுத்துவாங்க. இந்த காலத்துல நாம அப்படி சொன்னா பிள்ளைகள்
இப்படி பொய் சொல்றீங்க, சாமி உங்க கண்ண குத்தலையேன்னு நம்மையே திருப்பி கேட்கறாங்க.
ஆமா நம்மளாம் பாரு, நான் அப்படியே நம்பிக்கிட்டு இருந்தோம். இப்பெல்லாம் ரொம்ப சுதாரிப்பா இருக்காங்க பசங்க. நாமளே இறந்தாலும் LIC நம் குடும்பத்தை காப்பாற்றும்.
LIC யாருடா காப்பாத்துவாங்க?
இல்ல அப்படி இல்ல, விளக்கெல்லாம் கொடுத்துருவாங்க LIC.
ஆமா குடுத்துருக்காங்க.
ஆனா ஒரு ட்ரோல் மெட்டீரியல் உள்ளாயிருச்சு.
ம்.
LIC, SBI, SP எப்பயுமே ட்ரோல் மெட்டீரியல் தான்.
அதுவும் இவர் மன்சூர் அலிகான் மீம் டெம்ப்ளேட் இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்கு.
ஆமா.
இதோ வந்துட்டேன்.
இன்னைக்கு விருது வந்து அண்ணாமலை கொடுக்கலாமா ப்ரோ? ஏன்னா வந்து மோடியோட அந்த இமேஜை உயர்த்தியே காட்டுவேன்னு கிளம்பியிருக்காருல்ல. ஆ.
ஆமா, என்னன்னா இதுக்கு முன்னாடி கட்சியோடி கிளம்புனார்ல சூர்யா, திருச்சி சூர்யா, அவர் வந்து மோடிக்கு அடுத்து நீங்க தான் பிரதமராகக்கூடிய எல்லா வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போனாரு.
ஆ, ஆ. திருச்சி சூர்யா. ஆ, ஆ. ஓ! அப்ப
இவ பட்டி தொட்டி எங்கும் போட்டு மோடியோட இமேஜ் உயர்த்தலான்னு பாக்குறாரா
இல்ல எதுவும் உள்நோக்கத்தோட சொல்லியிருக்காரான்னு தெரியல.
தெரியல. ஆனா வந்து அண்ணாமலோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காருல, RN Ravi.
ம்.
RN Ravi முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு எப்பயுமே முட்டல் முதல் போக்குதான். இப்போ இந்த ஒரு மாசம் தான், ஒரு 15 நாளைக்கு முன்னாடி கோச்சுக்கெல்லாம் வெளியெல்லாம் வெளிநடப்புலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். 10 பயங்கரமா ஆச்சு. ஆ.
இப்ப பார்த்தா
இப்ப 2 தரப்பும் கொஞ்சம் க்ளோஸ் ஆயிட்டாங்க.
ஆமா டீ குடிக்கிறாங்க, அப்புறம் காந்தி இதுக்கு போய் ஒன்னா திறந்து வைக்கிறாங்க, அதுவும் அட் டைம்ல திறக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ம். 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 ஆமா. கைப்பிடிச்சு தொறந்துகிட்டு இருக்காங்க.
ஆமா, தோஸ்து படா தோஸ்து அப்படின்ட்டு இன்னும் பாட்டெல்லாம் தான் பாடலாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆனா பாருங்களேன், இப்ப இங்க இப்படி இருக்குல்ல, நாடாளுமன்றத்துல வேற மாதிரி ரூட்டெல்லாம் உருட்டுவாங்க இவங்க.
அதான் விருதா? ஆமா.
ஆமா
நாடாளுமன்றத்துல வந்து ஆளுநருக்கு எதிரா வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாப்போம்.
ஆமா பாப்போம். ஆனா என்னன்னா இப்ப இந்த சினரெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு, முதல்வரும் ஆளுநரும் நட்பாயிட்டாங்க, நட்பே துணை.
ம். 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 நட்பே துணையா? ஓகே. ம்.
அதேதான்.
ம்.
ஓகே, சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.